Welcome back to my channel. ஏற்கனவே வந்து ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. பட் இருந்தாலும் வந்து இன்னும் வந்து நிறைய பேர் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடாக வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு ப்ளஸ் டூக்கு அப்புறம் நீங்கள் காலேஜில் சேர்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், மெயினாக அந்த டாக்குமெண்ட்டை எப்படி வந்து நீங்கள் சேவ் பண்ணணும், அதுக்கு வந்து ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ப்ளஸ் டூ முடித்த பிறகு நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜ் போகலாம், நீட்டுக்கு போகலாம், கவுன்சிலிங் டிஎன்ஏ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் போகலாம். எது போனாலும் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பிடிஎஃபாக மாற்றணும். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் முதல்ல தேவைன்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட். ஏன்னா வந்து உங்களுடைய ஏற்கனவே வந்து நீங்கள் டென்த்து சர்டிஃபிகேட் இருக்கும்ல, அந்த டென்த்து சர்டிஃபிகேட்டை நீங்கள் பக்காவாக ஸ்கேன் பண்ணுங்க. அதாவது நிறைய ஸ்கேனர்ஸ் இருக்கு, அடோப் இருக்கு, கேம் ஸ்கேனர் இருக்கு, ஆஃபீஸ் லென்ஸ்னு இருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்க ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஜேபக்காவும் சேவ் ஆகும், அட் சேம் டைம் வந்து பிடிஎஃபாவும் சேவ் ஆகும். ஸோ அதனால வந்து இந்த ரெண்டு மோட்லையும் நீங்க சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணும்போதே ஸ்கேன் பண்ணும்போது ரொம்ப பொறுமையா நீங்க பண்ணாவே அது ஆட்டோமேட்டிக்காவே என்ன செய்யும், கிராப் பண்ணும். அதுவும் அந்த கிராப்ல கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் நீட்டா ரெக்டாங்குலரா வந்து நீங்க கிராப் பண்ணி அந்த இதை வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா சேவ் பண்றீங்க. அந்த சேவ் பண்ணி அந்த சேவ் பண்ண ஃபோல்டருக்கு இப்போ டென்த்து சர்டிஃபிகேட்னா டென்த்து சர்டிஃபிகேட்டுன்னு நேம் வைங்க. ரைட். அடுத்தது உங்களுக்கு வந்து உங்களுடைய ப்ளஸ் டூ, ஏன்னா இப்போ நீங்கள் ப்ளஸ் டூவோட மார்க் ஷீட்டு வரும். அந்த மார்க் ஷீட் வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து நல்ல ஒரு செல்லுலேயே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை வந்து ரீநேம் பண்ணி ப்ளஸ் டூ மார்க் ஷீட், அப்புறம் வந்து அதே மாதிரி டிசி, ப்ளஸ் டூவோட டிசி, இது எல்லாமே பக்காவாக சேவ் பண்ணுங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், யார் யாருக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. இதுல மெயினா வந்து நீங்க கம்யூனிட்டியோட பீப்புளா இருந்தீங்கன்னா, அதாவது நீங்க ஓஸ் B C, B C M, M B C, D N C, S C, S T, S C A இந்த மாதிரி வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து இப்போ ரீசெண்டா வந்து அது எல்லாமே வந்து இ மாடல்ல வாங்க. ஏற்கனவே வந்து நீங்க கார்டு டைப் வச்சிருந்தீங்கன்னா அந்த கார்டு டைப்பும் அலௌடு தான். பட் ரீசெண்டா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுலலாம் வந்து என்ன செய்றீங்கன்னா, நீங்க ஏற்கனவே வச்சிருந்த அந்த கார்டை வந்து நீங்க அக்செப்ட் பண்றது இல்ல. இந்த மீன் டைம் வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து நீங்க இ சேவை மையத்துல போய் முடிஞ்ச வரை இ சர்டிபிகேட்டா மாத்திக்கோங்க. நீங்க போய் வந்து மறுபடியும் வந்து நீங்க அப்ளை பண்ணி அறுபது ரூபாய்க்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்ல வந்துடும். அந்த டிஜிட்டல் ஃபார்ம்ல வந்து நீங்களே டவுன்லோட் பண்ணால் அது பிடிஎஃபாக தான் டவுன்லோட் ஆகும். அந்த டவுன்லோட் பண்ணதை உங்க நேம் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டுன்னு வந்து சேவ் பண்ணிக்கோங்க, கம்யூனிட்டி சர்டிபிகேட். அதே மாதிரி வந்து இன்கம் சர்டிபிகேட் எல்லாருமே எடுக்கணுமான்னு கேட்குறாங்க. எல்லாரும் எடுக்கணும் அவசியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல இருந்துச்சுன்னா, ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தாதான் கவர்மெண்டோட எல்லா ஸ்காலர்ஷிப்புமே வரும். நீங்க state government scholarship, central government scholarship இது எல்லாமே இருக்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து நீங்க பிசி, எஸ்சி, எம்பிசி இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் நீங்க வாங்கணும்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து ரெண்டரை லட்ச ரூபா வருமானத்துக்கு கீழே இருக்கணும். நீங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வருமானத்துக்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பா வந்து இன்கம் சர்டிபிகேட் எடுக்கணும். அது போக வந்து எஸ்சி, எஸ்டி, கன்வெர்டட் கிறிஸ்டின்ஸ் இந்த கம்யூனிட்டி பீப்புள் வந்து நீங்க உங்க இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல வந்து நீங்க வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க இன்கம் சர்டிபிகேட் எடுத்தா மட்டும்தான் வந்து நீங்க அந்த கேட்டகரியிலே வந்து நீங்க வந்து கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கம்மியா இருக்கு, நான் எஸ்சி, எஸ்டி, கன்வெர்டட் கிறிஸ்டின், நான் வந்து பிஎம்எஸ் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நான் கிளைம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து இன்கம் சர்டிபிகேட் வந்து நீங்க கவுன்சிலிங்ல அப்லோட் பண்ணும் போதே வந்து நீங்க இன்கம் சர்டிபிகேட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். யார் யாருன்னா S C, S T, converted Christian, those who want to claim the P M S scholarship. Sir, நான் வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வந்து என்னுடைய குழந்தை, என்னுடைய இன்கம், அம்மா அப்பாவோட இன்கம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்காங்க, அவங்க இன்கம் லெவல் கூடனா நீங்க பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வாங்கல, நான் எஸ்சி கோட்டா மட்டும் நீங்க எடுத்துக்கிறேன்னா நீங்க வந்து இன்கம் சர்டிபிகேட் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரைட். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றவங்க இருக்கீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ளை பண்றவங்க வந்து நீங்க என்ன செய்யணும்னா ஓபிசி சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா எடுத்தாகணும். ஏன்னா வந்து இப்ப நீங்க ஜேஇ இந்த மாதிரி எக்ஸாமினேஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து நீங்க ஏற்கனவே வந்து என்டிஏல வந்து ஜேஇ மெயின் பண்ணும்போது வந்து நீங்க என்ன செஞ்சிருப்பீங்கன்னா ஒரு income sorry O B C certificate நான் கிரிமி லேயர்னு சொல்லி ஒன்று கொடுத்துருந்துருப்பீங்க. அது வந்து நார்மலாவே வந்து மார்ச் முப்பத்தொன்னோட வேலிடிட்டி முடிஞ்சிரும். இப்போ நீங்க அடுத்தது நீங்க ஜோசா கவுன்சிலிங் போகணும், சிசாப் கவுன்சிலிங் போகணும், கியூட் கவுன்சிலிங், எந்த கவுன்சிலிங் போனாலும் உங்களுடைய ஓபிசி நான் கிரிமி லேயர், அதாவது ஓபிசி சர்டிபிகேட் வந்து நீங்க ஏப்ரல் ஒண்ணுக்கு அப்புறம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இப்ப ஏப்ரல் மாசம் வந்துருச்சு. நீங்க எல்லாருமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கவுன்சிலிங் போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்றீங்கன்னா ஓபிசி சர்டிபிகேட் கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. ஓபிசி என்சிஎல் சர்டிபிகேட் கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஜூன் மூணாம் தேதி வந்து உங்களுக்கு ஜோசா கவுன்சிலிங் ஆரம்பிச்சிரும். நார்மல் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வந்து என்னது ஜேஇ அட்வான்ஸோட ரிசல்ட் வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே வந்து ஜேஇ அட்வான்ஸ்க்கு மறுநாள் வந்து ஜோசா கவுன்சிலிங் ஆயிரும். அதனால வந்து நீங்க எல்லாருமே நீங்க என்ன செஞ்சீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை வந்து ஓபிசி நான் கிரிமிலேயர் இது மாத்தி வச்சுக்கோங்க. ரைட். அதுக்கப்புறம் வந்து வேற என்னென்ன சர்டிபிகேட் உங்களுக்கு தேவைப்படும்னா, நம்ம ஏற்கனவே கம்யூனிட்டி சர்டிபிகேட் சொல்லியாச்சு, இன்கம் சர்டிபிகேட் கொடுத்து சொல்லியாச்சு. அது போக வந்து மெயினா வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல முதல் பட்டதாரி சர்டிபிகேட் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இப்போ நீங்க வந்து இ சேவை மையத்துல போனீங்கன்னா வந்து என்ன கேட்பாங்கன்னா, இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்க மாதிரி போனஃபைட் சர்டிபிகேட் வந்து ஸ்கூல்ல இருந்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஸ்கூல் தான் நீங்க முடிச்சிட்டீங்க, ஒரு சில ஸ்கூல்ல கொடுத்தாங்கன்னா நீங்க இப்பவே அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிளஸ் டூவோட மார்க் ஷீட் கொடுக்கும்போது, டிசி கொடுக்கும்போது வந்து நீங்க அந்த டிசி வச்சுக்கிட்டே நீங்க என்ன செஞ்சிடலாம், இ சேவை மையத்துல வந்து முதல் பட்டாதாரி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த முதல் பட்டாதாரியில நிறைய பேத்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. முதல் பட்டாதாரி என்னன்னா, உங்க வீட்டுல நீங்க தான் அந்த கேண்டிடேட் தான் முத முதல்ல டிகிரி படிக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது அம்மா அப்பா வந்து பிளஸ் டூ வரை படிச்சிருக்கணும், டிகிரி படிச்சிருக்க கூடாது. சப்போஸ் அவங்க டிப்ளமா படிச்சிருந்தாலும் அலோடு தான். மெயினா வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்க கூடாது. நிறைய பேர் கேட்கறாங்க, சார் நான் வந்து டிகிரி சேர்ந்தே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், நான் டிகிரியே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணல, ஆனா வந்து நான் டிஸ்கண்டினியூ சர்டிஃபிகேட் வச்சுக்கலாம். நீங்க டிஸ்கண்டினியூ இருந்தீங்கனாலும் வந்து என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து முதல் பட்டாதாரி அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொருத்தவங்க வந்து நிறைய டவுட் கேட்கறாங்க, சார் வந்து என்னுடைய பையன் பொண்ணு வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க, இப்போ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க, ஆனா வந்து போன வருஷம் வந்து அவங்களுக்கு நான் முதல் பட்டாதாரின்னு அப்ளை பண்ணி வாங்கினேன், ஆனா வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் போயிட்டாங்க, இல்ல இன்ஜினியரிங்ல மேனேஜ்மெண்ட்ல போயிட்டாங்க, நான் வந்து அந்த முதல் பட்டாதாரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலன்னா இப்போ இருக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து முதல் பட்டாதாரி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கேஸ்ல வந்து நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுடைய அண்ணனா அக்காவோ இருக்காங்களா அந்த குழந்தைக்கு, அவங்களோட காலேஜில் போய் வந்து போனஃபைட் சர்டிபிகேட், இப்போ வந்து இவங்க செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க, இவங்க வந்து முதல் பட்டாதாரி சலுகை வாங்கவில்லைன்னு ஒரு போனஃபைட் சர்டிபிகேட் இப்போ படிச்சுட்டு இருக்கிற பிளஸ் டூவோட அண்ணே அக்காவுக்கு வந்து நீங்க வந்து அந்த காலேஜ்ல இருந்து ஒரு போனஃபைட் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் இ சேவை மையத்துல பெருசுவிங் போடுவாங்க. அதாவது அண்ணே அக்கா பேர் நீங்க போடும்போது பெருசுவிங் போடுவாங்க. மெயினா வந்து முதல் பட்டாதாரி சர்டிபிகேட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா, கேண்டிடேட் பேரு, அம்மா அப்பா, அம்மாவோட அப்பா அம்மா, அப்பாவோட அம்மா அப்பா, இவங்களோட பேர் இருக்கணும். சப்போஸ் அண்ணே அக்கா இருந்தா அவங்க பேரும் போட்டு சர்டிபிகேட் வாங்கணும். இதுல வந்து யாருமே வந்து டிகிரின்னு வந்து அந்த குவாலிஃபிகேஷன்ல இருக்கக்கூடாது. சப்போஸ் வந்து தாத்தா பாட்டிக்கெல்லாம் படிக்கலன்னா வந்து நீங்க அங்க இ சேவை மையத்துல படிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து அண்டர் ஃபைவ் இல்லைன்னா இல்லிட்ரேச்சர்னு சொல்லி போட்டுருவாங்க. அதனால உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது. ரைட். முதல் பட்டதாரி சர்டிபிகேட் வந்து ரொம்ப முக்கியம். ஏழு பேர் பேர் இருக்கும். நிறைய இடத்துல வந்து மூணு பேரோட சர்டிபிகேட் வந்து கேண்டிடேட் பேர் அம்மா அப்பா பேர் மட்டும் போட்டு கொடுக்குறாங்க. அது வந்து கண்டிப்பா செல்லாது. கவுன்சிலிங்க்கு அப்புறம் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இல்ல காலேஜ் சேர்ந்த பிறகு உங்க முதல் பட்டதாரி சர்டிபிகேட் வராது. அதனால நீங்க வாங்கும்போது ஏழு பேர் பேர் இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒரு சில இடத்துல வந்து பெரும்பாலும் வந்து நீங்க சர்டிபிகேட் கொடுத்தாவே போதும். ஒரு சில விஏஓ என்ன செய்யறாங்கன்னா நீங்க போய் நோட்டரி கிட்ட போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. பட் அது நெசசிட்டி இல்ல. பட் உங்க ஏரியா விஏஓ வந்து நோட்டரி கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா அது அந்த விஏஓ என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் தான் பண்ணணும். அவங்க உங்க ஊர் உங்களுடைய வட்டத்தோட என்ன ப்ரொசீஜரோ அது பிரகாரம் வந்து நீங்க முதல் பட்டாதாரி சர்டிபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. ரைட். அதுக்கப்புறம் வந்து மெயினா வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படும்னா போட்டோ. நீங்க வந்து டிஜிட்டல் போட்டோ வாங்கிக்கோங்க. நீங்க நல்ல ஒரு ஸ்டுடியோல போய், ஏன்னா இப்போ வந்து நீங்க பழைய போட்டோ எல்லாமே ஸ்கூல் யூனிஃபார்மோட போட்டு இருக்கும். இப்போ நல்ல ஒரு ஸ்டுடியோல போய் அந்த ஸ்டுடியோல போட்டோ எடுக்கும் போதே ஸ்டுடியோ கிட்ட டிமாண்ட் பண்ணிருங்க, சார் எனக்கு போட்டோ வந்து எனக்கு ஒரு எட்டு காப்பி ஒரு பத்து காப்பி வேணும், பட் இதோட வந்து நான் அப்ளிகேஷன் போடுறதுக்கு எனக்கு நீங்க போட்டோ எடுக்கிறது வந்து எனக்கு ஜேபெக் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்க. இது வந்து நீங்க கண்டிப்பா வந்து கேட்டு வாங்கணும். ஏன்னா வந்து இப்ப நீங்க போய் வந்து அந்த போட்டோ வாங்கிட்டு வந்து அந்த போட்டோவை நீங்க போட்டோ எடுக்கிறது மீனிங்லெஸ். நீங்க அந்த ஸ்டுடியோலயே வந்து என்ன கேட்பாங்கன்னா, சார் அப்படின்னா வந்து நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அப்படி வேணும்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா கூட கொடுங்க, ஐம்பது ரூபா கூட கொடுங்கன்னு சொல்லி நீங்க வாங்கி கேட்பாங்க. அவ்வளவுதானே. ஒரு தடவை வந்து அவங்ககிட்ட ஒரு twenty five rupees fifty rupees extra தர்றது தப்பே கிடையாது. அவங்களோட ஒரிஜினல் வந்து நீங்க உங்களுடைய போட்டோஸை வந்து வாங்கிக்கோங்க, ஜேபேக்ல கொடுப்பாங்க. அதே வாங்கி அதுக்கப்புறம் வந்து பெரும்பாலும் வந்து போட்டோஸ் எல்லாமே ஐம்பது கேபிக்குள்ள இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ நார்மல் ஒரிஜினல் போட்டோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து செல்லுலேயே வந்து நீங்க வந்து அண்டர் ஃபிஃப்டி கேபி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இல்லை லேப்டாப் இருந்தால் நீங்கள் வந்து கேபியை குறைச்சிக்கலாம். அது ஒவ்வொரு கவுன்சிலிங் ப்ராசஸில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் என்ன வந்து எம்பியில் கேபியில் வந்து அப்லோட் பண்ணாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்லைன்லேயே வந்து இது பண்ணிக்கலாம். ரைட். அது போக வந்து சிக்னேச்சர், உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ஒரு ஒயிட் பேப்பர்ல வந்து நல்லபடியா வந்து நீங்க சைன் பண்ணிட்டு நீங்களே செல்லுல போட்டோ எடுத்து அதை அப்படியே நல்லபடியா கிராப் பண்ணி அவங்க ஒரு நார்மல் வந்து டுவெண்ட்டி கேபிக்குள்ள கேட்டாங்கன்னா நீங்க டுவெண்ட்டி கேபிக்குள்ள வந்து உங்க சிக்னேச்சரை வந்து மாத்தி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு வந்து அஸ்பர் உங்களுடைய டென்த்து சர்டிபிகேட் பிரகாரம் வந்து மாத்தி வச்சுக்கோங்க. இப்போ ஜெய் எழுதுனவங்க, நீட் இருக்கிறவங்களாம் நீங்க கரெக்டா மாத்திருப்பீங்க. அப்படி யார் யார் மாத்தலையோ உங்களுடைய டென்த்து சர்டிபிகேட்ல எப்படி ஆதார் இருக்கோ அது பிரகாரம் வந்து உங்களுடைய ஆதார் சர்டிபிகேட்டை நீங்க மாத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இப்ப நீங்க இ சேவை மையம், சாரி இ சேவை மையம் இல்லை, ஆதார் சேவை மையம், போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க், இங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த ஆதார் அப்டேட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் டென்த்து சர்டிஃபிகேட் மட்டும் கொண்டு போய் வந்து நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணிக்கோங்க. முடிந்தவரை வந்து அந்த ஆதார் அப்டேட் பண்ணும்போதே வந்து இப்போ எல்லாருமே மொபைல் வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய மொபைல் நம்பரே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அதெல்லாம் மாற்றிக்கோங்க. இது ஒரு மூணு நாலு நாளில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்போ வேணுமாலும் அதை என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட். இதே வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நிறைய டவுட்ஸ் வந்து சார் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணுமான்னு கேட்குறாங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார் யார் எடுக்கணும், யார் யார் எடுக்கக்கூடாதுன்னு நல்லா ஒரு புரிதல் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஃபுல்லாவே வந்து நீங்க தமிழ்நாட்டில் தான் வந்து நீங்க பன்னெண்டு வரை படிச்சிருந்தீங்கன்னா நீங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து இங்க தான் படிச்சீங்கன்னா நீங்க வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணும் அவசியம் கிடையாது. இல்ல சார் நான் வந்து அதர் ஸ்டேட்ல போய் படிச்சேன், நான் ஆந்திராவில் போய் படித்தேன், கேரளாவில் போய் படித்தேன், ஆனால் வந்து நான் தமிழ்நாடு தான், நான் என்னுடைய நேட்டிவிட்டி தமிழ்நாடுனா என்னுடைய ஆதார்லாம் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது, ரேஷன் கார்டெலாம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அப்போ வந்து நீங்கள் அதர் ஸ்டேட்ல படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணும். புரியுதா? அதே மாதிரி வந்து அதர் ஸ்டேட் பசங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா eighth ninth tenth plus one plus two எல்லாமே நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் என்ன செஞ்சுக்கலாம்னா டிஎன்இஏல வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். டிஎன்இஏ கவுன்சிலிங்ல வந்து ஓசி கேட்டகரியில் அப்ளை பண்ணிக்கலாம். சிம்பிள். நீங்க தமிழ்நாட்டில் தான் நீங்க எல்லாமே படிச்சிருந்தீங்கன்னா நீங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இது எல்லாமே வந்து யாரெல்லாம் வந்து ஏற்கனவே ஜோசாக ஜேஇ மெயின் நீட் பண்ணவங்களாம் வந்து இது எல்லாமே பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நீட் அப்ளை பண்ணும்போது இது எல்லாமே பண்ணியிருந்திருப்பாங்க, ஜேஇ மெயின் பண்றவங்க எல்லாமே பண்ணியிருந்திருப்பாங்க. அது இல்லாம வந்து புதுசா வந்து டிஎன்ஏ கவுன்சிலிங் வர்றவங்க இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. ரைட். இப்போ மெயின் பிக்சர் என்னன்னா, நீங்க இது எல்லாமே வந்து நீங்க செல்லுல மட்டும் வச்சுக்கிற கூடாது. இது எல்லாமே வந்து இப்ப நீங்க ப்ரொஃபஷனல் ஆயிட்டீங்க, உங்களுடைய எல்லாமே ரீநேம் பண்ணி tenth plus one community certificate, income certificate அது எல்லாமே வந்து ரெடி பண்ணி ரீநேம் பண்ணி வச்சுக்கிட்டு அது எல்லாமே மெயில் பண்ணணும். ஏன்னா நீங்களே வந்து இப்ப நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன், சும்மா வந்து பியூட்டி சினேகா, தல குமார், தளபதி கணேஷ் இந்த மாதிரிலாம் இல்லாம ப்ரொஃபஷனலா வந்து உங்க பேர் டாட் உங்க ஊர், உங்க பேர் டாட் உங்க அப்பா பேர், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா மெயில் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல வந்து உங்களுடைய மெயிலே நீங்க மறுபடியும் வந்து இந்த சர்டிபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணி உங்களுடைய மெயிலுக்கே அப்ளை பண்ணுங்க. இல்லாட்டினா வந்து உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு மெயில் அக்கௌண்ட்ல வந்து நீங்க வந்து என்னென்ன சர்டிபிகேட் நீங்க எல்லாமே ரெடி பண்ணீங்களோ அது எல்லாமே மெயில்ல அப்லோட் பண்ணி நீங்களே வந்து நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, அப்லோட் பண்ணிக்கோங்க. இல்ல சார் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா வேணும்னா டிரைவ்னு ஒண்ணு இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து ஜிமெயில் அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா அந்த மேல மூணு டாட் இருக்கும்.
கூகுள் அக்கௌண்ட்ல அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிரைவ்னு இருக்கும். அந்த டிரைவ்ல வந்து உங்களுடைய எல்லா சர்டிபிகேட் நீங்க என்ன செஞ்சிருங்கன்னா அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க டிரைவ் வந்து கூகுளோட தான். நீங்க டிரைவ்ல அப்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னைக்கு வேணுமாலும் உங்களுடைய சர்டிபிகேட் வந்து நீங்க எப்போ வேணுமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால ஒண்ணு உங்க மெயிலையே வந்து நீங்க சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேற யாருக்கா மெயில் சென்ட் பண்ணிருங்க. அப்படி இல்லையா கூகுள் டிரைவ்லயே வந்து நீங்க வந்து உங்களுடைய சர்டிபிகேட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிருங்க. இதுக்கும் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஒன்னா டிஜி லாக்கர்னு இருக்கு. ஏன்னா வந்து டிஜி லாக்கர்னு ஒன்று இருக்கு. நீங்க டிஜி லாக்கர்ல வந்து உங்களோட சர்டிபிகேட் சேவ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோ நிறைய வரும். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல வந்து நீங்க எல்லாருமே பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.